ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாடு வந்து பால் தான் கறக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கன்றுக்குட்டி அவுத்து விடணும். அது குடித்த பிறகு தான் ஃபஸ்ட்டு பாலை கறக்கணும். அதனால் கன்றுக்குட்டி அவுத்து விட்டாச்சு. அந்த இடம் ஏன் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கன்றுக்குட்டி அவுத்த இடம் ஏன்னா நைட்டு வந்து மழை பெஞ்சதுனால மாடு எல்லாம் கொட்டாவிலே கட்டணும். அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. அங்கே பாருங்களேன், பால் கூட குடிக்காமல் நேராக போய் அவங்க அம்மாவுக்கு அன்னக்குடையில் கஞ்சி வச்சுருக்காங்க, அதை போய் குடிக்கிறதுக்கு போயிடுச்சு. பிடிச்சி இழுத்துட்டேன் எடையை, வாடா பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது வரவே இல்லை. மறுபடியும் ரிட்டன் கஞ்சி குடிக்கவே போயிடுச்சு. சரி, கஞ்சி குடிச்சு முடித்தோடனே கொஞ்ச நேரம் பொறுத்து அவங்க அம்மாண்ட வந்து விட்டாச்சு பால் குடிக்கிறதுக்காக. அங்கே பாருங்களேன், மூஞ்செல்லாம் கூட திருப்பி திருப்பி விட்றேன், குடிடா குடிடா அப்படின்னு சொல்லிட்டு. அவன் குடிக்கவே மாட்றான். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாதுடா ராசா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு போய் கட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பூமிகாவை பால் கறக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு மடியை நல்லா கழுவிடணும். இப்போ இதை வந்து கழுவிட்டு கறந்தாலும் பரவாயில்ல, கழுவாமல் கறந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா மாடு வந்து இப்போ சொரப்பு இல்லை. ஏன்னா கன்றுக்குட்டி குடித்தா தான் மாடு வந்து சொரப்பு விடும். இப்போ வந்து கன்றுக்குட்டி குடிக்காததுனால சொரப்பு விடுமா தெரில. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மடியை ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு இப்போ வந்து எண்ணெய் தேய்ச்சி கறக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எண்ணெய் தேய்ச்சா தான் வந்து சாஃப்டாக கறக்க முடியும். அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா, அது என்ன எண்ணெய்னா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் தேய்ச்சி கறந்தால் தான் கொஞ்சம் வழவழன்னு சாஃப்டாக கறக்க முடியும். மற்ற எண்ணெய் எது தேய்ச்சி கறந்தாலும் நம்ம கை தான் வலிக்கும், கறக்க முடியாது ஒழுங்காக. அதனால தான் நான் விளக்கெண்ணெய் எப்போவுமே நான் விளக்கெண்ணெய் தான் தேய்ச்சி கறப்பேன். அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா 25 ரூபா. இப்போ வந்து அங்கே பாருங்களேன், பாலே கறக்க முடியல. ஏன்னா கன்றுக்குட்டி குடிக்காததுனால பூமிகா வந்து சொரப்பு விடலை. இப்போது சரி, முடிஞ்ச அளவுக்கு சும்மா இழுத்து இழுத்து பார்த்துட்டு பாலே வரல, விட்டாச்சு. இதுக்கு மேலே முடியாதுடா கைப்புள்ள, எந்திர்றா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சாச்சு. எண்ணெய் பாட்டிலும் கையில் எடுத்துகிட்டு போயிட்டேன், ஏன்னா மாடு மிதிச்சிடும். இப்போ வந்து கன்றுக்குட்டி அவுத்து விட்டாச்சு. நான் குடி குடின்னு மூஞ்செல்லாம் தள்ளி தள்ளி விடும் போதெல்லாம் அவர் குடிக்கல, இப்போ மட்டும் குடிக்கிறாரு. சரி, இப்போ மாடு சொர போட்டதும் இப்போ வந்து பிடிச்சி இழுக்கிறேன். அங்கே பாருங்களேன், வரவே மாட்டேங்குது. நான் குடிடா குடிடான்னும் போதெல்லாம் குடிக்கல. இப்போ நான் கறக்க போகிறேன்டா விட்றான்னும் போது அவர் குடிச்சுன்னுக்கிறாரு. இப்போ மட்டும் நான் உன்னை விட்ருவேனா வாடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி போய் பனைமரத்தில் கட்டியாச்சு. இப்போ வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன் மறுபடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சொர புட்டுச்சு, அதனால் கொஞ்சம் வேகமாக கறந்து முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறந்து முடிச்சுட்டு மாட்டை ஓட்டி போய் ஏரி உள்ளே தான் கட்டு வரணும். ஏரி உள்ளே வந்து கட்டிட்டு வந்து துணி துவைச்சிட்டு பாத்திரம் விளக்கிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு மறுபடியும் எதனா வேலை இருந்துச்சுன்னா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு மறுபடியும் மாட்டாண்ட போயிடுவேன். போய் தண்ணி காமிக்கணும். தண்ணி காமிச்சி அவுத்து விட்டு மேய்ச்சி ஒரு 5 மணிக்கா ஓட்டின்னு வந்து மறுபடியும் பால் கறக்கணும். அவ்வளோதான்.
உங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா?
100 சென்மம் வேணும், அத கேக்குறேன் சாமிய.
இப்போ பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறது வந்து பூமிகாண்ட கறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம். இவ பேர் தான் பூமிகா. இவளாண்ட வந்து ஒரு 10 நிமிஷத்தில் கறந்து முடிச்சிடுவேன். இவங்க பொண்ணு ஐஸ் இருக்கா, அவளாண்ட தான் ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் ஒழுங்காக நிற்க மாட்டா, எடை எடை நகர்ந்து போயிட்டே இருப்பாள். ஒன்று குண்டானை தட்டி கீழே விட்டுரும், என்னத்தையாச்சும் பண்ணி கிடக்கும், அறந்த வால் அது. இருந்தாலும் தங்கங்க எங்கள் ஐஸு. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவளை மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் என்ன குறும்புத்தனம் பண்ணாலும் அது ஒரு மாதிரி குழந்தைத்தனமாக சுட்டித்தனமாக சூப்பராக இருக்கும். அது வந்து எனக்கு அடிக்கணுன்னும் தோணாது. எப்படி சொல்கிறதுனா, எங்கள் வீட்டில் வந்து முதல் வந்த குழந்தையே அவள் தான் ஃபஸ்ட்டு. அதனால் ரொம்ப பிடிக்கும். அவளை அடிப்பேன். எங்கேயாச்சும் வேறு வீட்டு பயிர் இறங்கிச்சு சண்டைக்கு வந்தாங்கன்னா எனக்கு அப்போ கோவம் வந்துடும், அப்போல்லாம் அடிப்பேன். இருந்தாலும் சுட்டித்தனம்லாம் அதிகம். இவ்வளோ பெருசாக ஆகிட்டா, பால் கறக்கிற மாடு ஆகிட்டா, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளை.
நீயே உசுரு யாருக்குமே தர மாட்டேன், அட என்ன விட்டு போக உன்னை விட மாட்டேன்.
எனக்கு எங்கள் ஐஸுனால் ரொம்ப பிடிக்குங்க. எந்த அளவுக்கு பிடிக்குன்னா எனக்கு சத்தியமாக சொல்ல தெரில, ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏரி உள்ள மேய்ஞ்சிட்ருக்கு. நான் போய் ஐஸு அப்படின்னு ஒரு குரலு கொடுத்தா போதும், அப்படியே உடனே மேத்தெல்லாம் விட்டுட்டு என்னை திரும்பி பார்க்கும். எனக்கு அது வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாகிடும்.
எழுந்ததும் என் கண்கள் முதலில் தேடி பிடிப்பதுந்தன் முகமே.
இப்போ பார்த்தீங்கன்னா பூமிகாவை வந்து பால் கறந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ வந்து கன்றுக்குட்டி பூமிகா பையனை தான் அவுத்து விட போகிறோம். போய் அவுத்து விட்டுறலாம். அங்கே பாருங்களேன்,
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
அவருக்கு இப்போ என்ன கோவம் என்னை இடிக்க வராருன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே இடிக்காது. இப்போ வந்து அவங்க அம்மா கிட்ட ரெண்டாவது வாட்டி ஃபஸ்ட்டு சொரப்பு வந்து அவர் குடிக்கல, ரெண்டாவது சொரப்பு அவர் குடித்தோம் நான் இழுத்தேன் பார்த்தீங்களா, அதுதான் அவனுக்கு கோவம் வந்தது. பரவாயில்ல, கன்றுக்குட்டினா அப்படி தான் இருக்கும், நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கன்றுக்குட்டி அவுத்து விட்டாச்சு. இப்போ அவங்க அம்மா கிட்ட பால் குடிச்சுட்டு இருக்காரு. நீ குடிடா, இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட பால் குடிச்சுன்னே இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போய் பாலெல்லாம் எடுத்துன்னு போய் வீட்டு உள்ளே வச்சுட்டு வந்துடலாம். நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அது பாருங்கள், அதுதான் வந்து மாடு கொட்டா. நைட்டில் வந்து மழை வந்துச்சுன்னா அது உள்ளே தான் மாடு கட்டுவோம், மற்றபடி வெளியவே தான் கட்டுவோம். பாருங்க இடம்லாம் எப்படி இருக்குது. பின்னாடி வந்து வயல்வெளி தான் இருக்கும். இப்போ தான் வந்து ரீசெண்டாக நடுவு நட்டுருக்காங்க. அதை பாருங்கள், அந்த நடு வந்து நானும் போய் எனக்கு வந்து நட தெரியாது, நடு நட தெரியாது. அங்கே நடு நட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூட போய் இறங்கி நானும் நட்டு கற்றுக்கினேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு பால் கறக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.